அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேயர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். இந்த வார டெல்லி லீக்ஸில் முக்கியமான விஷயங்கள், மிக மிக முக்கியமான விஷயங்கள் வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஐந்து முக்கிய விஷயங்கள், ஐந்து டெல்லி லீக்ஸ் இருக்கிறது.
சார், இந்த
அந்த ஐந்தையும் நான் விவரமாக எனக்கு தெரிந்ததை சாணக்கிய நேயர்களுக்கும் rangaraj pandey நேயர்களுக்கும் அருண் நேயர்களுக்கும் சொல்லுவதில் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இந்த செய்தி என்பது நான் கொடுக்கக்கூடிய ஐந்து டெல்லி லீக்ஸ் பத்திரிகைகளிலோ தனிப்பட்ட ஊடகங்களிலோ வந்திருக்காது. எனினும் இதில் நடக்கப் போவது என்ன, நடந்தது என்ன என்பதை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னுடைய கருத்தையும் நான் சொல்லுவேன். காரணம் என்ன என்று கேட்டால், rangaraj pandey ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசத்துல ஒரே ஒரு பாயிண்ட் ரங்கராஜ் பாண்டேனுடைய மனசுல இருக்கிறது என்னன்னா, as a correspondent, as a பத்திரிகாரர் black out செய்யக்கூடாது என்பதுதான்.
Sure sir. Yes sir, நம்ம முக்கியமான விஷயம் பிளாக் அவுட் செய்யக்கூடாத அது அதற்கான முயற்சிகள் நடக்கக்கூடிய நிலைமையில அதை வெளிக்கொண்டு தான் நம்ம முயற்சி. நம்ம பார்க்கறது இந்த ஸ்டாம்பேட், கரூரில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம், மிகப்பெரிய கூட்ட நெரிசல், நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அந்த அது தொடர்பான விசாரணை அப்படின்றது இருக்கிறது. அந்த விசாரணையிலேயே பல கொஸ்டின்ஸ் இருக்கிறது. தனிநபர் விசாரணை ஆணையம் விசாரிக்கணுமா, இல்லை C B I or S I T or sitting supreme court judge விசாரிக்கணுமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது. இதுலேயே பொலிட்டிக்கல் டிவைட் அப்படியே செங்குத்தா ரெண்டா பொளந்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், தவெக மற்றும் மற்ற எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் அப்படின்னு ரெண்டா பிளந்து நிற்கிறது. இதுதான் வந்து கூட்டணிக்கான ஒரு அச்சாரமா? தமிழக சட்டமன்ற தேர்தல் இதை நோக்கித்தான் பயணிக்கிறதா? இந்த கருத்தில் இரண்டாக பிளந்துள்ள இந்த களம் தேர்தல் களத்திலும் இப்படியே பிரிந்து நிற்குமா அப்படின்ற கேள்வி எழுந்துள்ளது. What I mean is, தவெக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமோ அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கமும், எது சேர்கிறது அப்படின்னு பிரச்சாரம் மறுபக்கமும் நடக்கிறது. டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா, மயிலாப்பூரில் சில சந்திப்புகள், என்ன நடக்கிறது?
டெல்லி லீக்ஸ் நம்பர் ஒன், ஆதவ் அர்ஜுனா ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பது சொல்வது தப்பு. புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் அந்த நிர்மல் குமார் ஓடி ஒளிந்திருக்கிறார் என்பது சொல்வது தப்பு. தமிழக வெற்றி கழகத்தை நசுக்குவதற்கு திமுக முயற்சி செய்கிறது. ஆதவ் அர்ஜுனாவோட உத உறவுகள் மூலமாக எந்த பக்கம் எந்த லாட்டரி அடிக்கும் தெரியாது, அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது திரைமறைவில். அதனுடைய பின்னணியில் தான் அவங்க அவங்க சதறி போயிருக்காங்க. இதிலிருந்து அரசியல்வாதி அல்ல விஜய் என்பதை நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தோழமை கட்சிகளும். இப்பொழுது டெல்லி லீக்ஸ் ஒன் என்று சொன்னேனே, இப்போ டெல்லி லீக்ஸ் ஒன் ஸ்பெஷல் என்னன்னா, விஜய தமிழ் வெற்றி கழக தலைவர் எங்கேயாவது ராகுல் காந்தி பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் வீக்கெண்ட் பண்ணணும்னு திமுக இறங்கி இருக்கிறது என்பதை பற்றி நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து நான் கேள்விப்படுகிறேன்.
ம்.
காங்கிரஸ்காரர்கள் உணர்கிறார்கள் விஜய் நம்ம கையில் இருக்கணும்னுட்டு. நான் சொல்லுகிறேன், இரண்டு மூன்று முக்கிய தலைவர்கள் இன்னமும் விஜயினுடைய டீமோட பேசிட்டு இருக்காங்க காங்கிரஸ்காரங்க. நேற்று கூட இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் மாலை மூணரை மணிக்கு ஆதவ் அர்ஜுனா எந்த வக்கீலை சந்தித்தார் என்பது எனக்கு தெரியும், நான் பேர் சொல்ல மாட்டேன். அந்த வக்கீலை ஏன் சந்திச்சார்? அவர் ராஜ்யசபா உறுப்பினர், ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர், அவர் ஒரு வட இந்தியர், சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசுக்கு பல நன்மனை செய்து கொடுத்தவர். அவரிடம் அவரிடம் ஆதவ் அர்ஜுனா பேசியது எனக்கு எப்படியா ஆன்டிசிபேட்டரி பெயில் வரணுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அவர் மூலமாக அரசியலும் நடக்கிறது. தாங்க சொன்னீர்கள் பாஜகவும் தாவேக்காவும், அது இல்லவே இல்லை அருண். இவங்க முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்றது ராகுல் காந்தியிடம் ஆதவ் அர்ஜுனாவை பிரிக்க, ராகுல் காந்தியிடம் விஜயை பிரிக்க வேண்டும் என்பதுதான் திமுக உள்நோக்கம். அவர் அந்த பக்கம் போயிட்டு திமுக கூடாரம் காலி. கரூர் சொல்லி கொடுத்த பாடம் என்ன என்று கேட்டால் பல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்களை முதலமைச்சராக இருப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஐந்து வருடம் போஸ்ட்போன் ஆயிடுத்தது.
ம்.
இப்ப விஜய் அண்டர் கம்பல்ஷன். ஒண்ணு, விஜய் தைரியமா ரஜினிகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி திமுகவிடம் அண்ணா அறிவாலயத்தை நேர போய் கீழே விழுந்து சாஷ்டாங்கமா டபால்னு கீழே விழுந்து சரணாகதி அடையாத இருக்கணும். ஒன்று. சப்போஸ் ஆதவ் அர்ஜுனா அந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் மற்றும் அந்த மதியழகன் போன்றவர்களுக்கெல்லாம் சிறை தண்டனை விதித்தால் இடது களம் வலது களத்தை நாங்கள் உடைத்து விட்டோம் என்று திமுக தம்பட்டம் அடித்துக் கொண்டால் விஜய்க்கு உசுப்பி விடுகிறார்கள். விஜய் மேலும் தீவிரமாவார், விஜயினுடைய நடைபயணம் தீவிரமாகும் என்பதுதான் பலருடைய ஒரு முக்கியமான விருப்பங்களை சொல்றாங்க. பட் ரெண்டு ஒப்பீனியனும் இருக்குது அருண். இதனால பாஜக பக்கம் கண்டிப்பாக அவர் தலை சாபிப்பாரா இல்லையா என்பதை தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஏன் இப்பொழுது தடிம தர்ம அடி போடுறாங்க விஜய் மேல? குறிப்பாக வைகோவும் திருமாவளவனும் மு க ஸ்டாலினிடமிருந்து நற்பெயர் பெற வேண்டும் என்பதற்காக அவரை கைது செய்யுங்கள் கைது செய்யுங்கள் என்று உசுப்பி விடுகிறார்களே, எதற்கு தெரியுமா? கைது செய்தால் சிம்பத்தி வரும். எழுதி வச்சுங்க நீங்க. ஒன்னே ஒண்ணு, விஜய விஜய தொட்டா தமிழ்நாடு நடுங்கும், டிங்கு டிங்கு டிங்குன்னு நடுங்கும். அதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். திமுக தலைமைக்கு தெரியும். இருப்பினும் ஆதவ் அர்ஜுனா டேராடூனில் இருக்கிறார் என்று நான் கேள்விப்பட்டேன். அதை தவிர டெல்லியில இல்லை, உத்தரகாண்ட் போயிட்டார் அவர்.
டெல்லியில இல்லையா? ம் ம்
புஷ்கர் சிங் தாமி என்று சொல்லக்கூடிய உத்தரகாண்டினுடைய முதலமைச்சரிடம் கூட அவர் தனக்கு சில தெரிந்தவர்கள் மூலமாக பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாக்கு இருக்கக்கூடிய ஆர்டிகுலேஷன் அந்த டிவி தமிழ் வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு வட இந்திய தொடர்பு அவ்வளவா இருக்காதுன்னு தான் என்னுடைய கருத்துங்க. அதனால்தான் அவர் டெல்லி வந்திருக்காங்க.
ம்
ஆதவ் அர்ஜுனாவை நியூட்ரலைஸ் பண்ணணும். புஷி ஆனந்தை நியூட்ரலைஸ் பண்ணிட்டா விஜய் வீக்கெண்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. காரணம், அது தப்புங்கிறதுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், அதுதான் முக்கியமான டெல்லி லீக்ஸ். எந்த வழக்கறிஞர்களிடம் கருத்து கேட்க டெல்லி வந்திருக்கிறாரோ புஷி நம்ம ஆதவ் அர்ஜுனா, அவரிடம் நான் கேள்விப்பட்டது விஜயை வீக்கெண்ட் செய்யக்கூடாது ஒன்று. இரண்டாவது, விஜய் வீடியோ அதில் மிஸ்டர் ஸ்டாலின் அப்பா அப்பா அந்த அந்த தோரணை குறைந்திருக்குதே தவிர அந்த மிஸ்டர் ஸ்டாலின் விடலை. ஆக மொத்தம் அதுதான் ஒரு குறிக்கோள் என்று அந்த வழக்கறிஞர் கூட சொல்லியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனாவிடம் என்று நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, இதுல வந்து நம்ம இன்னொரு சந்திப்பும் நடந்திருக்கிறதா தகவல்கள் ஹேசியங்கள் இருக்கிறது. ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவர்களே, துக்ளக்கின் ஆசிரியர், தமிழக அரசியல்ல முக்கியமான செக்ஸ் அண்ட் மூவ்ஸ்ல மூவ் பண்ற நபர்ல அவரும் ஒருவர் அப்படின்னு ஒரு பாராட்டுவதற்கும் இகழ்வதற்கும் அவருடைய பெயர் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி இருக்க அவர் அவரை வந்து தாவேக்கால குறிப்பா திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீண்ட கால பழைய கால நட்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வட்டாரம் அவங்க வந்து சந்தித்திருப்பதாக ஒரு தகவல் நமது அட்ராசிட்டி நிகழ்ச்சி உட்பட எல்லாத்திலையும் கூட வந்திருக்கிறது. அவர்கள் வந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இது வந்து எல்லாமே சிபிஐ என்கொயரி எப்படி கொண்டு வரது அப்படின்றதற்கான ஒரு ஐடியா பெறுவதற்கான இது. இதை தாண்டி அடுத்த கட்டமாக கூட்டணிக்கான நகர்வுகளும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த முதற்கட்டன்றது ஒரு தரப்பு வெர்சஸ் தரப்பு, ஒரு தரப்பு வந்து திரு குருமூர்த்தி அவர்களை மீட் பண்ணுவது மட்டுமே, விஜய் அவர்கள் மீட் பண்ணலன்றது எல்லாருமே சொல்றாங்க. இந்த மூவும் கன்ஃபார்மா அதை நோக்கி தான் நகர்கிறதா? நம்ம டெல்லி தெஹ்ராதூனை தாண்டி மயிலாப்பூர்லையும் இதற்கான நகர்வுகள் நடக்கிறதோ?
சைமல்டேனியஸா நடக்கக்கூடும். கண்டிப்பாக குருமூர்த்தியினுடைய ஒரு அந்த அணுகுமுறை கண்டிப்பாக அவர்களுக்கு உதவும். எப்படி இருந்தாலும் ஒரு கிரைசிஸ் இருக்கும், நாலு பக்கம் போடுவாங்க சார்.
ம்
சிம்பிளா சொல்றேன் அருண், ஒரு railway reservation Delhi to Chennai வரலன்னா அது ஆர்ஏசியில வருதோ எமர்ஜென்சி கோட்டாலாம் ஒரு காலத்துல இருந்தது. மூணு பேர்ட்டு சொன்னா கிடைச்சிரும்னு நினைப்பாங்க. ஆனா மூணு பேரும் ஒரே இடத்துக்கு தானே போவாங்க, எமர்ஜென்சி. இப்போ விஜய் நோக்கக்கூடியது தர்ம சங்கடமான நிலைமை. அதற்காக தாங்கள் குருமூர்த்தி பெயரை சொன்னீர்கள், ஆனால் நான் வேறு ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. டெல்லி லீக்ஸ் மிக மிக முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அலசி ஆராய்ந்த பிறகு நட்டா அவர்களிடம் ஹேமமாலினி கொடுத்த ரிப்போர்ட், அனுராக் தாக்கூர், அதை தவிர பிரிஜ்லால்னு ஒரு டிஜிபி, உத்தரப்பிரதேசத்தினுடைய டிஜிபி வந்தாரு, யாருக்குமே தெரியாது. அவர் அவர் தான் அந்த ரிப்போர்ட்லாம் கிரிமினல் ரெக்கார்டு எப்படி இருக்குங்கிறத பத்தி எல்லாம் எழுதியிருக்காரு. அதை வைத்துக் கொண்டு அமித்ஷா டேபிளில் அந்த ரிப்போர்ட் ஒன்று இருக்கிறது. இப்படி ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய ரிப்போர்ட் ரொம்ப டேமேஜிங் ரிப்போர்ட். பதினாலாம் தேதி அக்டோபர் மாதம் தமிழக சட்டமன்றம் கூடும் பொழுது ஆளுநர் அவர்கள் ஒரே ஒரு வேண்டுகோள், சாணக்கியன் நேயர்கள் மூலமாக ஆளுநருக்கு, தாங்கள் அமித்ஷாவிற்கு கொடுத்த ரிப்போர்ட்டை தயவு செய்து பிரசுரியுங்கள் ஆளுநர் அவர்களே, தமிழகத்தை காப்பாற்றுவீர்கள் என்று நான் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். காரணம், அந்த ரிப்போர்ட் வெளில வந்ததுன்னா அப்பாவு இல்லை, அப்பாவுக்கு அப்பா வந்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாது, தமிழக அரசாங்கத்தை காப்பாற்ற முடியாது. அப்படியேற்ற சென்சேஷனல் ரிப்போர்ட்ஸ் இருக்கு, அது அமித்ஷா டேபிள் இருக்கு. மூன்றாவதாக, மத்திய அரசாங்கம் கரூரில் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த அந்த விபத்திற்கு பிறகு தமிழக தலைமை செயலாளரிடம் கேட்டபோது அவரிடம் கோவிந்த் மோகன் என்று சொல்லக்கூடிய மத்திய உள்துறை செயலாளர் தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் பேசிய பொழுது அந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டும் அமித்ஷா டேபிள்ல இருக்கு. அதை தவிர ஆளுநர் ஆர் என் ரவி கொடுத்ததும், ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாடு டிஜிபியிடம் சீஃப் செக்ரட்டரியும் கேட்டதும், ஆளுநர் ரிப்போர்ட்டிற்கும் தமிழக ரிப்போர்ட்டிற்கும் கான்ட்ரடிக்ஷன், மாறுதல்கள், வேறுபாடுகள் இருக்கின்றன. இது எல்லாம் அமித்ஷா நன்றாக புரிந்து கொண்டு
ம்
அமித்ஷா ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதுதான் டெல்லி லீக்ஸ் இம்பார்ட்டன்டா நான் சொல்றேன். அமித்ஷா அவர்கள் தமிழகத்தை பொறுத்த மட்டில் எடப்பாடி பழனிசாமி நினைப்பதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விட்டார். Whether to go with Mister Vijay or not, let E P S decide மாதிரி ஒரு ஒரு அண்டர்லைன் பண்ணிட்டார் அவரு கோடு. இந்த ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி தீபாவளிக்கு பிறகு பீகார் தேர்தலுக்கு முன்னதாக தமிழகத்திற்கு ஒரு நாள் பயணமாக அமித்ஷா வர இருக்கிறார். அப்பொழுது நிலைமைகள் புரியும்.
இதுதாங்க முக்கியமான திருப்பம். இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருக்குது. Now he will play into politics
ம்.
central ஸ்டேஜுக்கு. இப்ப இது வந்து இப்ப பாருங்க, சமீப காலமாக பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், அதிமுக சிதறி உள்ள கட்சிகள் இருக்கிற குழப்பங்கள்லாம் அந்த கரூர் சாப்பிட்டுடுச்சு டப்புன்னு. அதெல்லாம் இப்ப டிபேட் பாயிண்டிங் இல்லை. விஜய் அட்டாக் பண்ணணும் எல்லா தமிழக ஊடகங்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய நெறியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய சாதமானவர்கள், பேசுறவங்க எல்லாருமே விஜய் அட்டாக் பண்ணணும். So that Vijay is distance from Aadhav Arjuna and Pussy Anand, அவ்வளவுதான். விஜய் அப்படின்னு நம் பழனி ஆண்டவர் மாதிரி ஓட விட்டான்னு வச்சுங்க, திமுக செய்து அதுதான் சப்ரஸ் பண்றாங்க. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இருந்த அவசர நிலை காலம் மாதிரி வந்திருக்குது தமிழ்நாட்டில். எமர்ஜென்சி இருக்குது தமிழ்நாட்டில். விஜயை கருத்து சுதந்திரத்தை அடுக்குவதற்குத்தான் ஒடுக்குவதற்குத்தான் திமுக முயல்கிறது.
ஓகே, இதனுடைய சா இதனுடைய ஒரு ஒரு சிம்டம்ஸ் தான் திரு அண்ணாமலை அவர்களும் திரு நயினார் அவர்களும் அந்த சாஃப்ட் ஸ்போக்கன் டுவர்ட்ஸ் விஜய். திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டெப் இறங்கி போய் லிட்ரலி விஜய் அவர்களை கார்னர் பண்ணாதீங்கன்னு ரொம்ப ஓப்பனாக சொன்னார். அதற்கு எப்பேற்பட்ட வரவேற்பு கிடைத்ததுன்னு வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஒரு பைபார்ட்டிசனா எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்டை வந்து ரொம்ப வரவேற்றாங்க. அதே போல திரு நயினார் அவர்களும் சிபிஐ இன்கொயரி வேணும், இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னாங்க. திரு ஜி கே வாசன் அவர்களும் அதே விஷயத்த சொல்றாரு, எதுக்கு ஆம்புலன்ஸ் நடுவில் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. திரு அண்ணாமலை, திரு நயினார், திரு ஜி கே வாசன், இதே போல திரு டி டி தினகரன், திரு அன்புமணின்னு எல்லாருமே வந்து லைன் அப் ஆகி ஒரே விஷயத்த சொல்றாங்க. கான்ஸ்பிரசி ஆங்கிள் இவங்க எல்லாரும் பிச் பண்றாங்க. Annamalai, Nainar and every one. இது என்ன மெசேஜ் சொல்லுது? இது வந்து லிட்ரலி அதை நோக்கித்தான் பயணிக்கிறதோ?
ஆமா, correct. You are you are you are on dot, you are on அந்த புள்ளியில் வந்து நம்ம ரெண்டு பேரும்.
This is the chronological order.
ஆமா ஆமா, அது ஒன் டூ த்ரீ ஃபோர். அதுல நான் வந்து ஃபோர் த்ரீ டூ ஒன் முடிஞ்சாச்சு. நம்ம ரெண்டு பேரும் we meet on the same point. அதுல வந்து ஒன்னே ஒன்று சொல்றேன், ரெண்டு விஷயம் சொல்றேன். டெல்லி லீக்ஸ் மூணு, திமுகவினுடைய அதாவது சப்போர்ட்டிங் அலைஸ் திருமாவளவனும் எம்டிஎம்கேவும் காங்கிரசும் சொல்லுவது என்ன? விஜயை பிரிக்க வேண்டும் என்று, விஜயை அமுக்க வேண்டும் என்று, விஜய்க்கு கெட்ட அதாவது அவப்பெயர் கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய நடைமுறை அமித்ஷா நடைமுறையுடன் ஒன்று சேர்த்துதான் இருக்கிறது. அண்ணாமலை அவர்களும் நயினார் நாகேந்திரன் செய்வது பாஜகவில் அண்ணாமலை சாரி நம்ம விஜய் அவர்களை சேர்ப்பதை தவிர எடப்பாடி பழனிசாமியுடன் சேர்ப்பதுதான் உச்சிதம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நகரப்பட்டு விட்டது. ரெண்டு அலையன்ஸ் பாருங்க, டிஎம்கே அலையன்ஸ் பாருங்க, பிஜேபி அலை எடப்பாடி அலையன்ஸ் பாருங்க. இது நடுவுல டெல்லி லீக்ஸ் நாலு.
நிர்மலா சீதாராமன் நேற்று முன்தினம் பிரதமரை சந்தித்து தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. வாய்மொழியாகவும் சரி, எழுத்து மூலமாகவும் சரி. நரேந்திர மோடி அவர்களுடைய இரண்டு லட்சம் ரூபாய் அந்த நாற்பது பேருடைய அக்கௌண்ட்ல போயிருக்குது. அந்த ஷீட் எங்கிட்ட, அந்த I have that sheet. இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு எழுதி அந்த நம்பர்ஸ் எல்லாம், பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் வாங்கிட்டு வந்து பேங்க் டிரான்ஸ்ஃபரை செய்து காட்டியது நரேந்திர மோடி அரசாங்கம். அதற்கு ஒரு முறையாக ஒருங்கிணைத்தது நிர்மலா சீதாராமன்.
ம்.
அதுதான் டெல்லி லீக்ஸ் இம்பார்ட்டன்ட். அது வந்து நிவாரண நிதி கொடுக்கணும்னு, அதாவது what is that called, you know relief fund கூட துரிதமாக செயல்பட்டார் நரேந்திர மோடி. அவருடைய மானிட்டர் பண்ணது நரேந்திர மோடி. போச்சா போச்சா ரெண்டு தரம் ஆபீசர் இது என்கரேஜ் பண்ணது அதுதான். அதே மாதிரி கரூர் கலெக்டர் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கான்ட்டு நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கிட்டே சொன்னாங்க.
ம்.
They help a lot. அந்த நம்பர்ஸ், அக்கௌண்ட் நம்பர், அந்த பிடி பரிவார் அதாவது குடும்பத்திற்கெல்லாம் அந்த அக்கௌண்ட் நம்பர் வாங்கி கொடுத்து இமெயில கொடுத்து எல்லாருக்கும் கடிதம் போட்டு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பண்ணியிருக்கு. சிறப்பாக நரேந்திர மோடி அரசாங்கம் செய்தது. திமுக அரசாங்கத்தை விட துரிதமாக செயல்பட்டது நரேந்திர மோடி செயலகம். சொல்லுங்க.
ஓகே, இதுல இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து நம்ம வரதை புரிஞ்சுக்க முடியுது சார். இதை தாண்டி நான் இன்னொரு கேள்வி கேட்டு நான் இந்த இதில் முடிக்கணும்னு நினைக்கிறேன். இதுல வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர் வந்து விஜயிடமும் பேசியிருக்கிறார், திரு ஸ்டாலின் அவர்களிடமும் பேசியிருக்கிறார். ஸ்டாலின் அவர்களிடம் தான் ஃபர்ஸ்ட் கால்னு எல்லாரும் சொல்கிறாங்க. Second call was with Vijay அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கால் திரு ஸ்டாலின் அவர்களுடன் அரசு ரீதியாக பல விஷயங்கள் பேசியதாகவும், திரு விஜய் அவர்களிடம் ஆறுதல் சொன்னதாகவும் சொல்கிறார்கள். இது ஆறுதல், ஒரு நலம் விசாரித்தல் இப்படின்னே நம்ம மூவ் ஆன் ஆகணுமா, இல்லை the Congress started to balancing act, ஒரு மங்கி பேலன்ஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வந்துட்டாங்க, எப்பயாவது ஒரு டைம் வந்து டிவிகே பக்கம் சாய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம போலாமா?
ராகுல் காந்தி செய்தது மாபெரும் தவறு. ராகுல் காந்தி மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதுகில் குத்தினார் அரசியல் ரீதியாக. பாருங்க, அண்ணாதுரை அவர்கள், பேரறிஞர் அவர்கள் ஒரு சொல்லுவார், எப்பவுமே ரொம்ப முக்கியமா சொல்லுவார். நான் படிச்சிருக்கேன், அவர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். Nineteen sixty seven sixty eight அவர் மரணத்திற்கு முன்னதாக மாற்றான் தோட்டத்து மல்லிகையில் மனம் உண்டுன்னு சொல்லுவார் எப்பவுமே. அதே மாதிரி திமுகவோட இருக்க கூட்டணி காங்கிரஸ். ஆனா Congress is looking for Vijay.
ம்.
அது மாற்றான் தோட்டத்து மல்லிகை. அதை மு க ஸ்டாலின் புரிஞ்சுட்டாரு. முதுகுல குத்த வரார் ராகுல் காந்திங்கிறத பத்தி. காரணம் என்ன என்று கேட்டால், விஜயோட பேசுறது எதுக்குங்க பேசணும்? அதுக்கு திருமாவளவன் என்ன பதில் சொல்றார் சார்? அதை மறைக்கிறதுக்காக தான் பாஜக பாஜகன்னு உள்ள கொண்டாரா? ராகுல் காந்தி செய்தது பச்சை துரோகம் தமிழர்களுக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் அப்படிங்கிற அவர் கூட்டம் வரதுனால அவர் போயிட முடியுமா? மாணிக் தாக்கூர் போன்றவர்கள், திருநாவுக்கரசு போன்றவர்கள், விஷ்ணு பிரசாத் போன்றவர்கள் எல்லாம் செய்த துரோகம்.
ம்
ஜோதிமணி சொன்னது மாதிரி ராகுல் காந்தி எப்படிங்க விஜயோட பேச முடியும்? ஈஸி. திமுகவோட அலையன்ஸ் வச்சுட்டு இங்க சொரியுது அங்க சொரியுது, அதுதான் வேலைங்களா உங்களுக்கு? ஓட்டு சோரின்ட்டு போனாரு மு க ஸ்டாலின் பீகாருக்கு ஓட்டு சோரின்னுட்டு கடைசியில் உங்ககிட்ட என்ன சோரி பண்ணிட்டாரு, திருட்டிட்டாரு உங்க கூட கூட்டணியை. காங்கிரஸ் வந்து திமுக வெளில போச்சுன்னு என்ன ஆகும் பின்ன? ஆனாலும் மத்திய காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில உயர் தலைவர்கள் சொல்லுகிறார்கள், காங்கிரஸ் பிளவுபட்டிருக்கிறது, நாங்கள் திமுகவுடன் இருக்கத்தான் செய்வோம், மூன்று காந்திகளும் திமுகவுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த மூன்று காந்திகளுக்கும் பிரஷர் வருது ஃப்ரம் ஆன்டி செல்வ பெருந்தகை மூலமாக.
ம்
யாருமே பேச மாட்டேங்கிறாங்க தமிழக ஊடகங்கள். செல்வ பெருந்தகைக்கு என்னங்க அவ்வளவு வேண்டி கிடக்கு சப்போர்ட்டு? அஞ்சு கட்சி மாறினா சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, சொன்ன கிழிச்ச சட்டம் சொன்னார், ஒவ்வொரு கட்சி லேபிள் ஒட்டியிருக்காருன்னு கரெக்டானு சொன்னார் எடப்பாடி. என்னங்க இது? அந்த செல்வ பெருந்தகை இப்ப பாருங்க, அன்பார்ச்சுனேட்லி செல்வ பெருந்தகைக்கு எல்லாம் லாபமா முடியுது. இப்ப பாருங்க, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு பேஸ் மேக்கர் ஹார்ட் அட்டாக்ல படுத்துட்டு இருக்காரு பாவம். அவர் உடம்பு சரியாச்சுன்னு சொன்னா கூட டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ்ல வந்து செல்வ பெருந்தகைக்கு இப்ப ஒண்ணு ஒரு மாசம் தள்ளிட்டு போட்டாங்கன்னு வச்சுக்க எலெக்ஷன் வந்துடும், அது மாற்ற முடியாது. ஆக மொத்தம் தமிழக காங்கிரஸ் பிளவுபடுமே தவிர திமுக ராகுல் காந்தியுடைய உறவை பிரிக்க முடியாது. இருந்தாலும் அவர் மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மனம் உண்டு அங்க போய் மோந்து பாக்குறார், ஸ்மெல் பண்ணி பாக்குறாரு. இதுதான் நடக்குது டெல்லியிலங்க. இதை ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், மூத்த தலைவர்கள் விஜயுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மல்லிகார்ஜுன் கார்கே ராகுல் காந்தி முடிவு பண்ணிட்டான்னு இவர் எதுக்கு தலைவரா இருக்காரு பின்ன?
Interesting. Too many developments.
interesting இல்ல, குழப்பம். இன்ட்ரெஸ்டிங்கை விட
இன்ட்ரெஸ்டிங் குழப்பம்.
எவ்வளவு எவ்வளவு துரோகம் பண்றான் பாருங்க காங்கிரஸ்காரங்க. கூடி அண்டி கழிக்கிறதுனா காங்கிரஸ்காரங்கள வேற வேற யாருமே இருக்காது. அதை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு இருப்பார். மு க ஸ்டாலினுக்கு மத்திய அரசாங்கத்தில் நல்ல வரவேற்பு இருக்கிறது என்று நான் பாராட்டக்கூடிய நிலைமையில் இருக்கிறார் என்றால், அந்த ரெண்டு மணிக்கு போய் இறங்கினார் பாருங்க கரூர், அது ஒண்ணு ஸ்பாட் டிசிஷன். ஆனா அதே மாதிரி பிபின் ராவத் அவர்கள் தேசிய, அதாவது chief of defence staff air கிராஷ்ல இந்த உலக உதகமண்டலத்துல மரணம் அடைந்த போது முதல்ல இருந்து மு க ஸ்டாலின். அந்த மாதிரி அரசியல் நுணுக்குமுறை தெரிந்ததே தவிர மு க ஸ்டாலினுக்கு ராகுல் காந்தி எப்படி முதுகுல திமுக குத்துவார்னு அவர் எதிர்பார்த்துக்க மாட்டார்.
பார்ப்போம் சார். நிறைய டெவலப்மெண்ட்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
இல்ல இல்ல இன்னொன்னு இன்னொன்னு முடிக்காதீங்க. அது அவ்வளவு சார். டெல்லி லீக்ஸ் அஞ்சு சொல்லவே இல்லையே நான்.
Please sir, sorry.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர் தமிழகத்தில் அதிகாரிகள்,
ம்
ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகள் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் செய்ததற்கு தமிழக போலீஸ் கட்டுப்படுத்தப்பட்டது என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள்.
ஓ
Top most officers. நான் சொல்றேன்
so rebellion in the government, rebellion in the government.
ரெபெலியன்லாம் சொல்ல முடியாது, அவங்களுடைய கருத்தை பரிமாறிக் கொள்கிறார்கள். ரிபெலியன்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆபீசருக்கு இண்டிபெண்ட் அப்ரோச் இருக்குல்ல. இப்ப நம்ம டெல்லி லீக்ஸ்ல ராஜகோபாலன் அருணும் பேசுறோம்.
ம்
ஆனா அருண் வந்து கோவால போயிட்டு அந்த சுனில் அம்பேத்கரையும் தேவேந்திர பட்னவிஸையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க நீங்க. அதை நான் ஓப்பனா வெளில சொன்னா உங்களுக்கு கோபமா இருக்கும். அது வந்து ரிபெலியன் கிடையாது, அன்பு. என்ன இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பதுக்குள்ள பார்த்துட்டே இருங்க. By the time you grow forty years or fifty years, Sunil Ambedkar வந்து அம்பேத்கர் பிஜேபியினுடைய முக்கியமான கருதப்பட்டாலும் அவர் ஆர் எஸ் எஸ் தலைவராவதற்கான ஒரு அதுக்கெல்லாம் you grow with him.
ஃபார்ட்டிக்கு இன்னும் டைம் இருக்கு.
அந்த மாதிரி ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதா, கருணாநிதி போன்றவுடன் பழகிய நெருக்கமாக இருந்த ஒரு பத்து பேர் டெல்லியில இருக்காங்க.
ஓகே.
அதாவது ஜெயலலிதாவுடன் கருணாநிதியிடம் பணிபுரிந்தவர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். இப்போ ஸ்டாலின் கிட்ட பணிபுரிந்தவர்கள் நாலஞ்சு பேர் இருக்காங்க. Senior officers, secretaries to government of India, T V Somanathan உள்பட, கேபினட் செக்ரட்டரி உள்பட இது இருக்கும் இல்லையோ. இப்ப தமிழகத்தில் முக்கியமாக பதவியில் இருக்கக்கூடிய top five I P S I A S officer சேர்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்தா ஒரு டென் வருதுன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன். அந்த பத்து பேர்ல ஆறு பேர் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மனமாற்றம் வந்திருக்கிறது, ஒரு புரட்சி நடக்கிறது தமிழகத்திற்குள்ளே, கருத்து பரிமாற்றம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அமுதா போன்றவர்கள் தொடர்ந்து இருப்பாரா இருக்க மாட்டாரா தெரியவில்லை. காரணம், அமுதா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல செக்ரட்டரிஸ் டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எம்பேனல் ஆயிட்டாங்க. அவங்க இப்ப டெல்லி வர துடிக்கிறாங்க. சீஃப் செக்ரட்டரி டெல்லி வர துடிக்கிறாரு, சீஃப் செக்ரட்டரி ஒய்ஃப் டெல்லி வர துடிக்கிறாங்க. அதே மாதிரி டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு இன்னும் நியமிக்க முடியாத, கரூர் சம்பவத்திற்கு பிறகு நியமிக்க முடியாத ஒரு திராணி அரச திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஒரு டிஜிபி இழந்திருக்கிறது தமிழகத்தில். ஒன்னு இன்னும் போஸ்ட் பண்ணாத காலியா வச்சிருக்காங்க இன்சார்ஜ்னு போட்டுட்டு. ஸோ அவங்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆபீசர் இது நடுவுல அருண், அதான் டெல்லி லீக்ஸ் முக்கியம், அங்கதான் பார்க்கணும் நீங்க. அந்த சொன்னக்கூடிய பத்து பதினைந்து ஆபீசர்ஸுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, தமிழ்நாடு கேடர், தமிழ் பேசக்கூடியவங்க.
ம்
அவங்க தான் they have a different opinion. ஆனா சீஃப் செக்ரட்டரி சீஃப் மினிஸ்டர் சொல்றதை ஒத்துக்கிறாங்க. இது நடுவே இதுதான் உங்களுக்கு டெல்லி லீக்ஸ்.
உதயமாக இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு பதவிக்கு வர இருக்கிறார், முக்கியமான பதவிக்கு கூடிய விரைவில். அவர் சீஃப் மினிஸ்டர் சீஃப் செக்ரட்டரி ஆயிட்டான்னு வச்சுங்க, இந்த சீனியர் எல்லாம் டெல்லிக்கு வந்தோன்னு ஆசைப்படுறாங்க. ஆக மொத்தம் நரேந்திர மோடி அந்த மூவர் நாவரை எடுத்துப்பாங்களா? அமுதாவை எடுத்து, ஏன்னா அமுதா ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல அடிஷனல் செக்ரட்டரி வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எதுக்கு வரணும்னுட்டு மு க ஸ்டாலின் போகாத தடுத்தாருன்னு வச்சுங்க, அப்போ உதயச்சந்திரனுக்கு ஹேண்ட்ஸ் கஃப்ட் ஆயிடும்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அது நடுவில் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அமுதாவை சுட்டி காட்டி இருக்கிறார். அந்த அம்மா ஏன் பிரீஃப் பண்ணணும்னுட்டு, அந்த அம்மா தான் பேச்சாளரா? அதை தவிர ஒண்ணு கிண்டலா சொல்றாங்க, நீங்க காதோடு கேட்டு உங்க காதுல ஒன்று சொல்றேன், கனிமொழி மாதிரி ஏன் வந்து அமுதா பிஹேவ் பண்றாங்கன்னு கேட்கறாங்க அந்த ஆபீசர்ஸ் நடுவுலயே.
ம்ஹும்.
மத்தியானம் சாப்பிடச்ச, மத்தியானம் இங்க டீ பார்ட்டி நடக்கச்ச, எங்கேயான இப்போ ஒரு முக்கிய தலைவர் வந்து ஒரு டின்னர் கொடுத்தார், all Tamil Nadu cadre I A S officer I P S, அது நடுவில் பேசுறதெல்லாம் இதான் பேசுறது டெல்லியில. இதுதாங்க டெல்லி லீக்ஸ், இதுதாங்க ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பரபரப்பான பின்னணி சம்பவம் என்று சொல்லி அருணிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வாரம் டெல்லி லீக்கில் பல சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.